நம் பிரபஞ்சத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய ஆற்றல்களை பற்றி குருநாதர் பல உபதேசங்களிலே நமக்கு எடுத்து காட்டியுள்ளார்கள். துருவ நட்சத்திரமும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சக்திகளை மொத்தமாக எடுத்து அந்த இருபத்தி ஏழின் பங்கும் கொண்டு ஒரு அணுவாக சக்தி வாய்ந்ததாக உருப்பெற்றதுதான். ஆக நட்சத்திரங்கள் என்றால் சொன்னாலே அது மிகவும் சக்தி வாய்ந்தது, கதிரியக்க சக்தி கொண்டது, ஆற்றல் கொண்டது. ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய சக்திகளையும் ஒருங்கிணைத்து பெற்ற துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தி அதை காட்டிலும் வலுவானது. ஆக எந்த பொருளையுமே அழுத்தம் கொண்டு அது அதிகமாக உந்தினோம் என்றால் அதை ஆவியாக மாற்றும், அதனுடைய செயலாக்கங்களை தனியே செய்யும். இதுபோன்றுதான் துருவ நட்சத்திரத்தினுடைய அழுத்தத்தை வைத்து நம்முடைய வாழ்க்கையில் வரும் தீமைகளை ஆவியாக மாற்றி அந்த நஞ்சை நமக்கு உகந்ததாக ஒளியாக மாற்றுவதற்குண்டான விளக்க உரையைத்தான் இந்த உபதேசத்திலே குரு எடுத்து காட்டுகின்றார்கள். பிரபஞ்சத்தில் வருவது அனைத்தையும் சூரியன் தன்னுடைய பாதரசத்தால் மோதி வெப்பம் காந்தமாக உருவாக்கப்பட்டு அதில் விஷம் தனித்து பிரித்து ஓடுகின்றது. ஆனால் அவ்வாறு அந்த விஷத்தை பிரித்தாலும் கூட வலு இழந்ததை இந்த வெப்ப காந்தம் தனக்குள் மீண்டும் சேர்த்து கொண்டால் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலையில் மற்ற பொருளை அதை எடுத்துச் செல்லுகின்றது, ஒரு இயக்க அணுவாக மாறுகின்றது. ஆனால் அதே சமயத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலிருந்து வரக்கூடியது அழுத்தமான உணர்வு கொண்டது ஒவ்வொன்றும். அது மிகவும் வலுவானது. அது சூரியனுடைய ஈர்ப்புக்கு வரும் சமயம் இந்த வரும் பாதையில பார்த்தோம் என்றால் இதை கண்ட பின் மற்ற நுண்ணிய அணுக்கள் அஞ்சி ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளும். அதாவது அதனுடைய அழுத்தங்கள் இப்படியெல்லாம் வீரியமாக இயக்குகின்றது என்பதை கண்டறிந்துதான் விஞ்ஞானிகளும் இதற்கு பெயர் நியூட்ரான் என்று வைக்கின்றார்கள். அது நியூட்ரானாக எப்படி மாறுகின்றதோ, அதாவது மற்றதை மாற்றி அமைக்கின்றதல்லவா, அதை போல் நமக்குள் இருக்கக்கூடிய ஆறாவது அறிவை குருநாதர் இந்த இடத்தில் ஒப்பிட்டு ஆறாவது அறிவின் துணை கொண்டு எதையுமே நாம் நல்லதாக மாற்ற முடியும், மாற்ற வேண்டும். எதை வைத்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களிலிருந்து வருவது வலுவான நிலையில் கொண்டு சந்தர்ப்பத்தால் மோதுகின்றது. அது சந்தர்ப்பம். ஆனால் குருநாதர் காட்டிய வழியிலே துருவ நட்சத்திரத்தின் உணர்வை அந்தந்த சந்தர்ப்பத்திலே உங்களை எடுக்கும்படி சொல்லுகின்றோம். துருவ நட்சத்திரத்தினுடைய சக்தியை எடுத்து உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுக்களும் இது செருகேற்றப்படும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அணுக்கள் ஒவ்வொன்றிலும் இது மோதி மோதி இரத்த நாளங்களில் கலக்கப்படும் பொழுது நம்மை அறியாது உட்புகுந்த தீமைகளை மாற்றி அமைக்கும் சக்தியாக உருவாகின்றது.
அதாவது ஆடு மாடு இவைகளெல்லாம் இயற்கையில் விளைந்ததைத்தான் உணவாக உட்கொள்கின்றது. அந்த உணர்ச்சிக்கு தகுந்த அது இயக்குகின்றது, இயங்குகின்றது. ஆனால் மனிதன் இயற்கையில் விளைந்ததை அவ்வாறு அப்படியே உணவாக உட்கொள்ளாமல் அதை வேக வைத்து மாற்றும் சந்தர்ப்பத்தை அவனே ஏற்படுத்தி அதனுடைய சக்தியை இழந்து இழக்கச் செய்து, அதாவது ஒரு பாத்திரத்திலே மற்ற பொருள்கள் எல்லாம் சேர்த்து நெருப்பை வைத்து அதன் அதன் அளவுகள் கொண்டு ஒவ்வொன்றையும் சுவையாக மாற்றி உணவாக உட்கொள்கின்றன. மாற்றி அமைக்கும் சக்தி வேகா நிலை என்று சொல்வது. இதே போல்தான் ஒரு இயந்திரத்தையோ மற்ற கருவிகளையோ உலோகத்தன்மைகள் கொண்டு உருவாக்க வேண்டுமென்றால் அதையும் வெப்பத்தால் தான் ஆவியாக்கி குழம்பாக்கி அதை வைத்து பல கலவைகளாக செயல்படுத்துகின்றோம். அதுவும் வெப்பத்தால் தான் மாற்றமடைகின்றது. அதே போல் மருந்து உடலுக்குள் நோய்கள் உருவானால் அதையும் கொடுத்து இரத்தத்திலே கலக்கச் செய்து நோய்களை தணிக்கின்றன. இதை போன்றுதான் இது எல்லாமே சந்தர்ப்பம்தான். எப்படி சந்தர்ப்பத்திலே மனிதன் இதையெல்லாம் செயற்கையிலே செயல்படுத்துகிறானோ இதே போல தீமைகளை சந்திக்கும் சந்தர்ப்பங்களிலெல்லாம் துருவ நட்சத்திரத்தினுடைய எடுத்து அடுத்த கணமே அதில் இணைத்து விட்டால் அதனுடைய செயலை இழக்கச் செய்தும் தீமைகளை இழுக்கும் சக்தி குறைகின்றது. ஏன்னா துருவ நட்சத்திரம் என்பது எல்லாவற்றையும் ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்றது. அந்த உணர்வினை உடலுக்குள் சேர்க்கப்படும் பொழுது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் உணர்வுகள் எப்படி வலுவாக வந்து ஒரு நியூட்ரான் போன்று இயங்குகின்றதோ மற்ற நிலைகளை தள்ளிவிடுகின்றது. இதை போன்று அழுத்த நிலைகள் துருவ நட்சத்திரம் அந்த சக்திகள் நமக்குள் பாய்ச்சப்படும் பொழுது தீமைகளை தள்ளிவிட்டு விடுகின்றது, அதனுடைய செயலை இழக்கச் செய்கின்றது. சில பேருக்கு அவர்களை அறியாமலே உடலிலே பதட்டங்கள் வரும். அந்த பதட்டமான நிலையில் இருந்தாலும் கூட துருவ நட்சத்திரத்தினுடைய அதிகமாக சேர்த்து கொண்டால் அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய அழுத்தம் இந்த பதட்டம் என்ற நிலை வராதபடி மன வலிமையை கொடுக்கும். அந்த பதட்டம் இயக்காதபடி தடுத்து கொள்ள முடியும். அந்த மணிம மன வலிமை கூடிய பின் சிந்திக்கும் ஆற்றலும் கூடுகின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் எப்படி செய்ய வேண்டும் என்று அதற்கு தக்க உபாயங்களும் வரும். அதை ஏற்கனவே சொன்னது கொண்டு துருவ நட்சத்திரம் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் பரிமாணம் கொண்டு ஒரு வலுவான இயக்க சக்தி கொண்ட அழுத்தமான நிலைகள் அதை நாம் எடுத்தோம் என்றால் நம் உடலுக்குள் இருக்கும் எத்தகைய கடினமான நிலைகளையும் நஞ்சு கொண்டதையும் அதை வேக வைத்து அதற்குள் இருக்கக்கூடிய நஞ்சின் தன்மை ஆவியாக மாற்றி துருவ நட்சத்திரத்தினுடைய நமக்குள் சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்ததாக பெருக்கி பேரருள் பேரொழியாக மாற்றிக்கொள்ள முடியும். பதட்டமோ பயமோ ஆத்திரமோ வேதனையோ துன்பமோ துயரமோ இவைகளிலிருந்து விடுபட முடியும். ஆக அழுத்தத்தால், அதாவது துருவ நட்சத்திரத்தின் அழுத்தம் கொண்டு எதையுமே வேகா நிலை வேக வைத்து நாம் குழம்போ மற்ற பொருள்களையோ சுவையாக்க நாம் நெருப்பை வைத்து மாற்றுவது போன்று விஞ்ஞானிகள் நெருப்பை வைத்து உலோகங்களையும் மற்ற நிலைகளையும் மாற்றி அமைப்பது போன்று துருவ நட்சத்திரத்தின் அழுத்தம் கொண்டு எதையுமே நாம் நமக்கு உகந்ததாக மாற்றி அமைக்க முடியும். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சக்தி பெற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் கவர்ந்து நமக்கு உகந்ததாக செயல்பட முடியும் என்பதை இதில் உணர்த்துகின்றார்கள்.